வணக்கம், C R Kitchen மதுரைக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நாம் வெண்டைக்காய் புளிமண்டி செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். கால் கிலோ வெண்டைக்காவை நான் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன். ஆறு பச்சை மிளகா நேரக்கி இருக்குங்க. கொஞ்சம் கருவேப்பிலை, தேவையான அளவு உங்களுக்கு புளிப்பு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு புளிக்கரைசல் எடுத்துக்கோங்க. வெங்காயம் இருபது சின்ன வெங்காயத்தை நீங்கள் இந்த மாதிரி குட்டி குட்டியாக நறுக்கிக்கோங்க. குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், தேங்காய் துருவல், தக்காளி ஒரு ஒரு தக்காளி, கடுகு, உளுந்தம்பருப்பு இதுக்கு தேவை தாளிக்கிறதுக்கு. வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே நம்ம கடுகு உளுந்தம்பருப்பு அதில் போட்டுறோம். நல்லா பொரிஞ்சோடனே இப்போ வெங்காயத்தை போட்டுருங்க. வெங்காயத்தையும் நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ நம்ம நறுக்கி வச்ச பச்சை மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறோம். அதையும் ஒரு கிளறு கிளறி விட்ருங்க. இந்த சைஸில் நறுக்கி வச்சுருக்க வெண்டைக்காயை இது கூட போட்டு நல்லா வதக்கி விட்ருங்க. வெண்டைக்காய் நல்லா வதங்கினோன்னே அதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்ருங்க. தக்காளியும் போட்டுருங்க. இப்போ இது கூட நான் நம்ம வீட்டு குழம்பு மிளகாத்தூள் வச்சுருக்கேன். நீங்கள் தேவைப்படுறவங்க நீங்கள் தனி மிளகாத்தூள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அந்த புளிக்கரைசல் ஊற்றிடுவோம். நல்லா கொதித்து வந்து கெட்டியானோன்னே தேங்காய் துருவலை போட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ நம்ம வெண்டைக்காய் புளிமண்டி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இதை சாம்பார் சாதத்தோட, ரசம் சாதத்தோடு இதை சேர்த்துக்கலாம். தயிர் சாதத்துக்கும் இது நல்லாயிருக்கும். தேங்காய் வேணான்றவங்க தேங்காய் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. C R Kitchen மதுரைக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.